சாதனை முயற்சிக்காக தயாராகி கொண்டிருக்கிறார். மக்கள் எல்லாம் வந்து
இந்த எங்களுடைய செல்லையா திருச்செல்வம் என்பவர் அவரை பற்றி
19 நிமிஷத்தில் 1.5 கிலோமீட்டர். மற்றது மூன்றாவது சாதனை வந்து கொழும்பு.
வணக்கம் உறவுகளை, கலை வினோதத்திற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். நான் உங்கள் அகிலன். இன்றைக்கு நாங்கள் இலங்கை யாழ்ப்பாணத்தில் thaiyiddy பிரதேசத்தில் நிற்கிறோம். இந்த இடத்துல இந்த thaiyiddy கலைமகள் சனசமூக நிலையத்தினரால் வந்து இந்த தைப்பொங்கல் விழாவும் பரிசளிப்பு விழாவும் நடைபெற்று கொண்டிருக்குது. அந்த நிகழ்ச்சியில் ஒரு முக்கியமான நிகழ்ச்சியாக வந்து இந்த ஒரு ஐயா அவரால் வந்து சாதனை முயற்சியாக ரெண்டு காதாலேயும் அந்த பட்டா ரக வாகனத்தை கட்டி இழுக்க போகிறார். ஒரு கிட்டத்தட்ட ஒரு 50 மீட்டர் தூரம் அந்த பட்டா வாகனத்தை காதுகளால் கட்டி இழுக்க போகிறார். அந்த சாதனை முயற்சி தொடர்பாக தான் நாங்கள் இந்த வீடியோவில் பார்க்க இருக்கிறோம். அதுக்கு முதல் இப்போ தான் நீங்கள் இந்த சேனல் இந்த வீடியோ லைக் பண்ணிவிட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. இப்போ
விருந்தினர்களுக்கான மலர் மாலை அணிவித்து கௌரவிக்கும் நிகழ்வு தற்பொழுது அரங்கிலே அரங்கேறிக் கொண்டிருக்கின்றது. கலைமகள் சனசமூக நிதியம் கடந்த ஆண்டும் தைப்பொங்கல் நிகழ்வை சிறப்பாக செய்திருந்தார். ஆரம்பிக்கும் அதே வேளை இந்த கலை நிகழ்வை வழங்குவதற்காக இங்கே வருகை தந்திருந்த மாணவ செல்வங்களையும் அந்த நிகழ்விலே கலந்து கொள்ளுமாறு அன்பாக கேட்டுக்கொள்கின்றோம். கலைமகள் சனசமூக நிலையம் நடாத்தி கொண்டிருக்கின்ற பொங்கல் நிகழ்வானது நிகழ்வுகள் ஆரம்பிக்கப்பட இருக்கின்றது.
பொன்னால பருத்தித்துறை பிரதான வீதியில் அந்த சாதனை முயற்சி வந்து மேற்கொள்ளப்பட்டு கொண்டிருக்குது. அது திறந்து வாங்க, அது தொடர்பாக பார்ப்போம். இங்கால போனால் வந்து பருத்தித்துறைக்கு போகலாம், தொண்டைமானார பருத்தித்துறைக்கு போகலாம். இங்கே பார்த்தீங்கன்னா வந்து இது பொன்னாலைக்கு போகுது, காங்கேசந்துறை பிரதான வீதி. இதில் பார்த்தீங்கன்னா இப்போ நாங்கள் தையிட்டியில் நிற்கிறோம். thaiyiddi பாருங்க, அந்த சாதனை பயணத்துக்காக சாதனை முயற்சிக்காக ஐயா வந்து தயாராகி கொண்டிருக்கிறார். நிறைய மக்கள் எல்லாம் கூடியிருக்கணும், அதில் வந்து செட் பண்ணி கொண்டிருக்கணும். இந்த பட்டா வாகனத்தை தான் காதில் கட்டி அந்த ஐயா இழுக்க போகிறார். பாருங்க, இப்போ வந்து இந்த வாகனத்தை தான் ஐயா சாதனை முயற்சியாக அந்த காதால் கட்டி இழுக்க போகிறார். இப்போ வந்து அந்த சாதனை முயற்சிக்காக ஐயா வந்து தயாராகி கொண்டிருக்கிறார். பாருங்க, மக்கள் எல்லாம் சுற்றி நிற்கணும், அங்கே செட் பண்ணி கொண்டிருக்கிறோம்.
பாருங்க, வர வர மக்கள் அதிகமாக வந்து கொண்டிருக்கணும். மக்கள் எல்லாம் நிறைஞ்சு நிற்கணும் பாருங்க. இப்போ ஐயா தயாராகிட்டார் பாருங்க. ஐயா செட் பண்ணிட்டார்.
5-6 பேர் வருங்க மேலே. ஆ ஏறுங்கடா தம்பி, ஏறுங்கடா, ஓடி வேறுங்க, வாங்க. ஏறுன ஏறுன எல்லாம்
வாகனம் வந்து வாகனத்தில் ஆக்களை ஏற்றி போட்டு தான் ஐயா இழுக்க போகிறார் பாருங்க.
வாயில கணக்கா போகாம அளவு
எனக்கு ஆக்களை ஏறினோம். ஆக்களை
கயிறு கட்டி கொண்டு
செட் பண்ணியாச்சு. இங்கே பாருங்க, கயிறு காட்டி இருக்குது. மக்களை பாருங்க, எவ்வளோ பேர் வந்திருக்கணும். ஐயா செட் பண்ணிட்டார்
இதுதான் வந்து
பாருங்க. பாறையில் படியில் ஏறிட்டாங்க எல்லாம்.
அவங்க மேலே ஏறி இருக்காங்க.
சின்னாக்களை ஏறி
வந்த பாவம் வெயிட்டை கூட்டுவாங்க.
நிக்க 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 இல்ல வேணாம், வேற விட்டு
ஆக்களை ஏறிட்டினோம். சரியோ, சின்னாக்களெல்லாம் வாகனத்தில் ஏறிட்டோம்.
நிக்க நிக்க நிக்க.
வாகனம் வந்து நல்ல லோடோட தான் வந்து ஐயா வந்து விழுக்க போகிறாரா.
அவங்க சொன்னா வருவாங்க, தெரியா அவங்க தெரியா.
இந்த தான் கதை உலக தெரியும்.
ஐயா பூமியை வணங்கிட்டு கும்பிட்டுட்டு தன்னுடைய சாதனை பயணத்தை இப்பொழுது ஆரம்பிச்சுட்டே பாருங்க. அதில் வாகனம் க்ரௌட் ஆயிருக்கு வாகனம். ரைட், ஐயா ஸ்டார்ட் ஆகிட்டார். ரைட் ரைட், வாகனம் நகருது பாருங்க. நிறைய லோட்டோட தான் வாகனம் வந்து நகருது. ஐயா பாருங்க, சாதனை சாதனை பாருங்க. வாகனம் ஃபுல்லாக ஆக்கலாம் நிறைய பேர்.
ஒரு நினைக்கிறேன் பாருங்க.
வாகனத்தை லோடோடே இழுக்கிறார். நல்லா ஈஸியாக தான் ஐயா போய் கொண்டிருக்கிறார் பாருங்க. நல்லா ஈஸியாக வருதப்பா வாகனம் எல்லாம் பாருங்க. பாருங்க வாகனத்தில் பாருங்க எவ்வளோ பேர் நிற்கிறோம்டா பாருங்க. மக்கள் எல்லாம் வந்து கொண்டிருக்கிறோம். ரைட், ஐயா சாதனை முயற்சியை வெற்றிகரமாக முடிச்சுட்டு ஐயா வாழ்த்துக்கள் ஐயா.
சாதனை செய்துட்டார் வேற. ஐயா ஐயா வாழ்த்துக்கள் ஐயா, ஐயா வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள்.
நன்றி நன்றி.
இங்கே பாருங்க ஐயாண்ட சாதனை முடிஞ்சுது. இப்போ எவ்வளோ மக்கள் பார்க்க வந்தாண்டு பாருங்க. ஐயா போய் கொண்டிருக்கிறார். ஐயா வணக்கம் ஐயா.
வணக்கம்.
உங்களோட பேரை சொல்லி போட்டு இந்த இன்றைய சாதனை முயற்சி தொடர்பான உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்க.
என்ன செல்லையா திருச்செல்வம் என்னுடைய பெயர். நான் வந்து நீண்ட காலம் உலக சாதனை செய்திருக்கேன், 10 வருஷத்துக்கு மேலே. அடுத்தது நான் thaiyiddiயில் செய்கிற மிக மகிழ்ச்சியாக இருக்குது. ஏனென்றால் எங்களோட ஊரில் நான் செய்யலைன்னு சொல்லி 7-8 வருஷமாக முயற்சி செய்தேன்னா இன்றைய தான் எனக்கு அது ஒரு சந்தர்ப்பம் கிடைச்சது. அது ஏற்படுத்தி தந்த வசந்த மோகனுக்கும் இந்த வாசியாளர் நிர்வாகத்துக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு, நான் 2024 6 உலக சாதனை செய்திருக்கேன். ஒன்று 400 மீட்டர் தாடியில் கட்டி மட்டுவில் இழுத்திருக்கேன். ரெண்டாவது சாதனை வந்து சாவச்சேரியில் 1.5 கிலோமீட்டர் தலைமுடியில் கட்டி இழுத்துருக்குறேன். 19 செகண்டில் 19 நிமிஷத்தில் 1.5 கிலோமீட்டர். மற்றது மூன்றாவது சாதனை வந்து கொழும்பில் செய்திருக்கிறேன். தாடியில் 500 மீட்டரும் தலைமுடியில் 500 மீட்டரும் 20 நிமிஷத்தில் இழுத்திருக்கேன். மற்றது யாழ்ப்பாணத்தில் இழுத்திருக்கிறேன் ஒரு டிராக்டரை பெட்டியோடு சேர்த்து 2700 கிலோ வெயிட்டை 50 மீட்டர் கழுத்தில் கட்டி இழுத்துருக்கேன். அஞ்சாவது உலக சாதனை வந்து இந்தியாவில் செய்திருக்கேன். இந்தியாவில் வந்து 510 மீட்டர் நினைக்கிறேன் 15 நிமிஷத்தில் இழுத்துருக்கேன்.
என்ன வாகனம் அது?
அது பட்டா 1700 ஆக்களை இப்படி தான் ஆக்களை ஏற்றி தான்
அடுத்து
இந்த சாதனை முயற்சிகளுக்கு நீங்கள் எப்படியான பயிற்சிகளை செய்கிறீர்கள்?
பயிற்சி நான் செய்து கொண்டு தான் இருக்கிறேன். நான் ஓடுறது, சைக்கிள் ஓட்டம், மற்றது ஜிம்மு, அப்படி பயிற்சி செய்து கொண்டு தான் இருக்கேன்.
ஐயாக்கு எத்தனை வயசு ஐயா?
60.
60
இது எத்தனையா சாதனை உங்கள்கிட்ட?
இது ஆறு உலக சாதனை செய்திருக்கேன். மற்ற அதை விட சாதனை என்று கணக்கு எக்கச்சக்கமான சாதனை செய்திருக்கேன்.
சாதனை என்று சொல்ல
60 டிராக்டரை நெஞ்சுக்கு மேலே ஏற்றி இருக்கிறோம்.
60.
ஓ, ரெண்டு டிராக்டரை எதிரும் புதிருமாக ஏற்றி நெஞ்சில் நிப்பாட்டி வச்சுருக்கேன். ரெண்டு பெரிய சில்லு. மற்றது வந்து 700க்கு மேற்பட்ட நாவாம்பு பிடிச்சிருக்கிறோம்.
ஆ.
அப்படி நிறைய சாதனை செய்திருக்கேன். வாகனங்கள் இழுத்திருக்கிறேன். தலைமுடியில் 1 கிலோமீட்டர் அதுகள் சாதனை உலக சாதனை. இந்த உலக சாதனை இந்த அஞ்சு தான் இந்த உலக சாதனை.
முதல் முதல் என்ன சாதனை தொடங்கினீங்க? எத்தனை வயதில் அந்த சாதனை பயணத்தை தொடங்கினீங்கள்?
சாதனை பயணத்தை துவங்குறேன்னா ஒரு 10 வருஷம் வரும் நினைக்கிறேன். 2017-18 1 கிலோமீட்டர் இழுத்துருக்கேன்.
50 வயசு.
அது சாதனையாக தானே. டிப்பர் இழுத்துருக்கேன் தலைமுடியிலாட்டி, அது 10 மீட்டர்.
எப்படி இப்படி சாதனை செய்யணும்னு என்ன ஆசை வந்துச்சு உங்களுக்கு?
அது நான் நீண்ட காலம் எனக்கு ஒரு என்ன மனதில் இருந்து கொண்டு இருந்தது சாதனை ஒன்று செய்யணும் செய்யணும்னு. அந்த நேரம் எங்களோட நாட்டு சூழ்நிலையால் செய்ய முடியாமல் போச்சு.
ஓகே,
இப்போ அது எனக்கு சந்தர்ப்பம் கிடச்சிருக்கு. அந்த நெச்சது இப்போ அது நடந்து கொண்டு
நடந்து வந்து அடுத்த இடம் ஏதாவது சாதனை செய்யணும்னு ஐடியா?
செய்வேன். வேறு என்ன செய்வேன், செய்கிறதுக்கு வேறு முயற்சி நடக்குதோ முயற்சி செய்து கொண்டு
சாதனை பயணத்துக்கு குடும்பத்தவர்களினுடைய ஆதரவு எப்படி இருக்குது?
குடும்பத்தால் ஒத்துழைப்பு இருக்குது. இப்போ இதில் பூட்டுனதெல்லாம் மகன் தான்,
மாந்தான்.
ஆ,
என்னுடைய மகன்.
மகன்
இழுக்கும் போது வலிக்காதா? நோவாது?
இல்லை இல்லை, ஒரு இதுவுமே இல்லை.
ஒரு நோவும் இருக்காது என்ன?
பழகின
ஓ, பூட்டி பூட்டி அது பழகி.
பழகிடுச்சு. வா,
இன்றைக்கு நிகழ்த்திய சாதனை எப்படி இருக்கு? மகிழ்ச்சியாக இருக்கிறதா என்ன?
ஏன்னா மகிழ்ச்சியாகவும் சந்தோஷமாக இருக்கேன். நான் ஊரில் செய்ததை பற்றி நான் மிகவும் சந்தோஷப்படுறேன். ஏன்னா அந்த ஊரில் செய்கிறது நான் 7-8 வருஷமாக எடுத்த முயற்சி இன்றைய தான் எனக்கு கைகூடி இருக்கு.
கையோடு.
தொடர்ச்சியாக மேலும் பல சாதனைகளை நிகழ்த்தி இந்த மண்ணுக்கு பெருமை சேர்க்க வேணும் வந்து வாழ்த்துக்கிறோமா.
ஓ நன்றி. ஓ.
நன்றி. இங்கே வேறு.
இளைஞராக ஏதோ தனக்கு தடங்கள் ஏற்பட்டுள்ளது. வருவதாக சொல்லியிருந்தார். அடுத்ததாக நடேஸ்வரா கல்லூரி அதிபர் திருமதி வானா சுதர்சன் அவர்களையும் இந்த விழாவுக்கு வருகை தந்த அனைவருக்கும் நன்றி தெரிவித்ததோடு பல காலமாக சாதனைகள் புரிந்த எங்களுடைய செல்லையா திருச்செல்வம் என்பவர், அவரை பற்றி நான் உங்களுக்கு சொல்ல வேணும்.